வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan, wellness coach. இப்போ நான் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மனநலன். மனசு நல்லா இருந்தால் தான் எல்லாமே சரியாக இருக்கும். மைண்டு டவுன் ஆச்சுன்னா நம்ம உடம்போட ஆரோக்கியம் டவுன் ஆகும், நம்ம உடம்போட செயல்பாடு குறையும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு ப்ரெஷர் ஆகுது, கோவப்படுறோம், அப்போ ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும் உடம்புல. அப்போது கோவப்பட்டோம், mindset சரியில்லை, mindset டல்லாகவே இருக்குது, ஒரு துக்கமான மனநிலையில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடம்புல காட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா தாட் ப்ராசஸ் தான், தாட் தான், நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். இங்கேயும் அந்த பிரபஞ்ச விதி தான் ஆக்டிவேட் ஆகுது. இப்போ பாருங்கள், எனக்கு நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குது அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லும்போது அந்த ஃபீல் நமக்கு தெரியாமல் நாம் அதை நினச்சிக்கிட்டே இருக்கும் பொழுது நமக்கு அது ஆக்சுவலாக வலிக்கிற மாதிரியே இருக்கும். அப்போது என்ன பண்ணணும், நம்ம mindset டை ப்ராப்பராக ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வரப்போகிறதில்ல. அப்போ நம்ம ஏன் mindset டிஸ்டர்ப் ஆகுது? உதாரணத்துக்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வேலை பார்க்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு ஒரு திடீர் பிரச்சனை வருது. உங்களுக்கு ஒரு பண பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து பிரச்சனையாக இருக்கலாம். உங்களை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. உங்களால் மென்டலி நீங்கள் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன ஆவீங்கன்னு சொன்னால் அந்த ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அந்த ஒர்க்கை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் முடியாமல் போனால் நீங்கள் நினைக்கிற கோலை அடைய முடியாது. அப்போது நீங்கள் கோலை செட் அடையணும்னா நீங்கள் ஃபிசிக்கலி ஒர்க் பண்ணுறதோடு இல்லாமல் மென்டலியும் ஒர்க் பண்ணணும். உங்கள் மென்டலி ஸ்ட்ராங்காக, மென்டலி டிஸ்டர்பன்ஸுக்கு எதுக்கும் பாதிக்கப்படாமல், எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதுக்கு பயப்படாத அளவுக்கு நம்ம mindset டை நம்ம வச்சு பழகணும். அப்போ mindset டை ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா மட்டும்தான் mindset டை எந்த விதத்துலையும் லோ ஆகாமல், கீழ் லெவலுக்கு வராமல், ஸ்ட்ராங்காக, ஹையாக, பவர்ஃபுல்லாக, கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம உடம்பு செயல்பாடு அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம மற்ற எல்லா விஷயங்களும் கரெக்டாக செய்ய முடியும், ஆர்கனைஸாக இருக்க முடியும். அப்போ தான் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்தாலும் சரி, நம்மளது ஒரு இண்டிபெண்ட்டாக எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, எந்த கவனமாக எந்த வேலை செஞ்சாலும் சரி, படிக்கணும். படிக்கணும்னா எது முக்கியம்? mindset. அப்போது படிக்கணும், படிக்கிற விஷயம் நம்ம மைண்டுக்குள்ளே போகணும், மைண்டுக்குள்ளே ஸ்டோரேஜ் ஆகணும், அதை நம்ம தேவைப்படும் போது ரிப்ளை எடுத்து வெளியே கொடுக்கணும். அப்படின்னா mindset அமைதியாக இருக்கணும். அப்போ இதுக்கு நிறைய விஷயங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு mindset டில் பிரச்சனையா தியானம் பண்ணலாம். இன்னும் நிறைய மாதிரி உங்களுக்கு உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும், உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ண கற்றுக்கணும். மைண்டை கண்ட்ரோல் பண்ணுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை நம்ம சீராக கொண்டு போக முடியும். பாருங்கள், உங்களை செக் பண்ணி பாருங்கள், உங்கள் மைண்டு கண்ட்ரோல் இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பண்ணி உங்கள் லைஃப்பை நல்லா லீடு பண்ணுங்கள்.